என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் பதினெட்டு. இன்றைய தியானத்தின் தலைப்பு, ஒப்பான தேவன் யார்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மீகா ஏழு வசனங்கள் ஒன்பது முதல் இருபது. மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். மீகா ஏழு பதினெட்டு. நேற்றைய பகுதியில் மீகா தீர்க்கதரிசி இஸ்ரவேலர் செய்த பாவங்களை கண்டித்து பேசுகிறதை கண்டோம். ஆனால் இன்று, அதாவது இறுதியில் மீகா ஒப்பற்ற நம் தேவனின் கிருபையையும் மன்னிக்கும் மாண்பையும் மிக அழகாக சொல்கிறார். ஒன்பதாம் வசனத்திலே பாவத்தினின்று மனம் திரும்புகிற ஆத்துமாவை பார்க்கிறோம். இது தனியொரு மனிதனுக்கு பொருந்தும் என்றாலும் இஸ்ரவேல் நாடு முழுவதும் தன் பாவத்தை உணர்ந்து தேவனுடைய கோபத்தை சுமக்க தயாராகிய பின் அவருடைய நீதியை கண்டடையும் பங்கி பாங்கினையே கூறுகிறது. ஆனாலும் இஸ்ரவேலுக்கு தண்டனை உண்டு என்பதையும் கூறிவிட்டு தேவன் தம்முடைய ஜனத்தை கோலினால் மேய்க்க வேண்டும் என்று தீர்க்கதரிசி வேண்டிக் கொள்கிறார். பதினைந்து முதல் பதினேழு வரையான மூன்று வசனங்களும் தேவன் பேசுகிறது போல அமைந்துள்ளன. இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது எத்தனை அதிசயங்கள்! பத்து வாதைகள், செங்கடல் பிளந்தது போன்றவை நிகழ்ந்தன. அவற்றைப் போலவே மீண்டும் அதிசயங்களை காண பண்ணுவாராம். அதிசயங்களை காண பண்ணுவாராம். நாமும் நம் பாவங்களை ஒத்துக்கொண்டு அவருடைய நீதியை, சிலுவை நீதியை நோக்கி பார்த்தால், வாஞ்சித்தால் அதிசயங்களை காணலாமே. இடையிடையே பிற இனத்தவர் அனைவரும் வருவர் என்றும் தேவனாகிய கர்த்தரிடத்துக்குச் சேருவர் என்றும் மீகா தீர்க்க தரிசனமாக சொல்கிறார். வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினேழு வரை. இறுதியில் தேவாதி தேவனுடைய மா மாமகிமையான மன்னிக்கும் மாண்பினைச் சொல்லி தீர்க்கதரிசி ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம் அக்கிரமத்தை பொறுத்து கொள்கிறார், மீறுதலை மன்னிக்கிறார், நமக்கு கிருபை செய்ய விரும்புகிறார். என்றைக்கும் கோபம் கொண்டிரார், திரும்பவும் நம்மேல் இரக்கம் கொள்வார், நம் அக்கிரமங்களை அடக்கி ஒழித்து போடுவார், நம் பாவங்களை சமுத்திரங்களின் ஆழங்களில் தூக்கி போட்டு விடுவார். இப்படிப்பட்ட அன்பான மன்னிக்கிற தெய்வத்திற்கு ஒப்பாக பிற இனத்தவர் எவரும் தங்கள் தெய்வங்களை வடிவமைக்கவில்லை. அவை கற்பனையானவை. அவை ஒரு காலும் மெய்யான நம் தேவனுக்கு ஒப்பாகாது. பொதுவாக தீர்க்கதரிசிகள் பாவங்களை கடுமையாக கண்டித்தாலும் தண்டனை உண்டு என்று சொன்னாலும் தேவனுடைய மன்னிக்கும் மாண்பையும் இரக்கத்தையும் கிருபையையும் கூட நமக்கு நினைவூட்டியுள்ளனர்.
அதிசயங்களை காணச் செய்கிற, அக்கிரமங்களை மன்னிக்கிற ஒப்பற்ற தேவனை பற்றி கொள்ளுவோம். அதிசயங்களை காணச் செய்கிற, அக்கிரமங்களை மன்னிக்கிற ஒப்பற்ற தேவனை பற்றி கொள்வோம். ஜபம். இறைவா, ஒவ்வொரு நாளும் உம்மை அதிகமாய் அறிந்து கொள்ளவும் அண்டிக் கொள்ளவும் அருள் செய்யும். ஆமேன்.